Mohit Nagar, இண்டர்சி மங்களா, இண்டர் மங்களா, காசர்கோடன், தீர்த்தஹள்ளி.
எத்தனை தை நடலாம்ங்க?
இப்போ இண்டர்சி மங்களாவாக இருந்ததுன்னா ஒரு 10 அடி கேப் விட்டோம்னா ஒரு 550 to 600 வைக்கலாங்க. அதே மோஹித் நகராக இருந்ததுன்னா ஒரு 700 to 750 வைக்கலாங்க. காய் பலம்னு பார்த்தீங்கன்னா காசர்கோடன் அது கொஞ்சம் 7 வருஷம் ஆகுங்க நல்லா காய் வர்றதுக்கு.
7 வருஷம். ஓ, 7 வருஷம் ஆகுது.
7 வருஷம் ஆயிரும். ஆனால் நல்ல காய் வருங்க, பெரிய காயாக இருக்கும், கொஞ்சம் ஹைட்டு கூட வருங்க. அது ஒரு நாட்டு வெரைட்டி.
நண்பர்களுக்கு வணக்கம். நான் சுரேஷ்குமார். இன்னைக்கு வந்து ஒரு விவசாயம் சார்ந்த ஒரு பதிவு தானுங்க. விவசாயம் அப்படிங்கிறது இந்த நாட்டின் முதுகெலும்பு அப்படின்னு சொல்ற மாதிரி இன்னைக்கு வந்து ஒரு நீண்ட கால பயிரை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். பாக்கு மரத்தை பத்தி தான். அதாவது பாக்கு மரத்தினுடைய நிறைய விஷயங்கள் வந்து இந்த ஃபார்ம்ல நீங்க தெரிஞ்சுக்கலாம். நம்ம வந்திருக்கிற ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா SS nursery அப்படிங்கிறது பொள்ளாச்சியிலிருந்து ஒரு 20 கிலோமீட்டர் தானுங்க, கேரளாக்குள்ள இருக்கு. சூப்பரான நர்சரி. அதுவும் இல்லாம நிறைய வச்சிருக்காங்க இவங்க. இந்த ஃபார்ம் வந்து பாத்தீங்கன்னா மெயின் ரோட்ல தான் இருக்கு. இவங்களுடைய டெமோக்காக மெயின் ரோட்ல வச்சிருக்காங்க. உள்ளேயுமே ஒரு 15 ஏக்கராவில இவங்க இந்த மாதிரி பயிர் பண்ணிருக்காங்க. எல்லா நாற்றுகளுமே இருக்கு. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது வந்து பாத்தீங்கன்னா பாக்கு நாற்று மட்டும்தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். ஃபார்ம்ல வந்து பாத்தீங்கன்னா அதிகமா இவங்க வந்து சேல் பண்றது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இவங்க வந்து பாக்கு நாற்று சேல் பண்றாங்க. அப்புறம் ஜாதிக்காய், அப்புறம் நாட்டு தென்னம்புள்ளை இருக்கு, அப்புறம் வந்து பலா செடிகள் இருக்கு, குறுமிளகு இருக்கு. இது எல்லாமே வந்து இவங்க சேல் பண்றாங்க. இந்த நாற்றுகள்லாம் வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்லயுமே இவங்க சேல் பண்றாங்க. ரொம்ப ஒரு கம்மியான பிரைஸ்ல உங்களுக்கு நாற்றுகள் வாங்கணும்னா நீங்க இந்த ஃபார்மை நீங்க அணுகலாம். நிறைய தகவல் வந்து உங்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்கேன். எல்லாமே வந்து யூஸ்ஃபுல்லான தகவலா தான் இருக்கும். அதுக்கு முதல்ல நீங்க பண்ண வேண்டியதெல்லாம் வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்ம சேனல்ல வந்து போட்டிருக்க வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வணக்கம்ங்க. வணக்கம்.
வணக்கம்,
நம்ம பேரு, நம்ம ஃபார்ம் எங்க அமைஞ்சிருக்குதுன்னு நல்லா சொல்லுங்க பார்க்கலாம்.
பேர் ஐயப்பதாசுங்க. நம்ம ஃபார்ம் நேம் வந்து பார்த்தீங்கன்னா SS nursery. பொள்ளாச்சியிலேருந்து 20 கிலோமீட்டருக்குள்ளே கேரளா பார்டரில் இருக்குங்க. மெயினாக பண்ணுறது பார்த்தீங்கன்னா பாக்கு நாத்துங்க.
பாக்கு நாத்து. பாக்கு நாத்துல என்னெல்லாம் வெரைட்டி வச்சிருக்கீங்க? நம்ம
நம்மளது பார்த்தீங்கன்னா மோஹித் நகர், இண்டர்சி மங்களா, இண்டர் மங்களா, காசர்கோடன், தீர்த்தஹள்ளி,
தீர்த்தஹள்ளி.
இது எல்லாமே Karnataka வெரைட்டி தான்.
இதுல நாலுல சிறப்பானது அப்படின்னா எதுங்க?
மோஹித் நகர் தான் நம்ம ஏரியாவுக்கு வர்றது, நல்லா வர்றது மோஹித் நகர்.
மோஹித் நகர்.
நல்லா தண்ணி வசதி நிறையா இருக்குதுன்னா இண்டர்சி மங்களா வைக்கலாம்.
மோஹித். ஓஹோ.
3 வருஷத்துல காய் வந்துருங்க இண்டர்சி மங்களா.
இன்டர்சி மங்களா. ஆ
அது வந்து ஷார்ட் வெரைட்டி, அதிகமாக ஹைட்டு வராது, ஒரு 20 அடிக்குள்ளே தான் வரும்.
ஆ ஆ
அதே நீங்கள் மோஹித் நகர் எடுத்துட்டீங்கன்னா கொஞ்சம் ஹைட்டு ஜாஸ்தியாக வருங்க. இண்டர்சி மங்களாவை பொறுத்தவரை ஒரு 8 மட்டும் ஒரு வருஷத்துக்கு வருங்க.
சரி.
மோஹித் நகரம் இருந்தால் 14 மட்டம் வந்துருங்க.
ஆ,
அதனால கொஞ்சம் ஹைட்டு ஜாஸ்தியாக போகும்.
ஹைட் ஜாஸ்தி
மேக்சிமம் எல்லாம் தென்னந்தோப்புக்குள்ள தான் மோஹித் நகர் வைப்பாங்க. அதனாலே என்னமோ நல்லா ஹைட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக வருதுங்க.
ஜாஸ்தி.
காய் பலம்னு பார்த்தீங்கன்னா காசர்கோடன் அது கொஞ்சம் 7 வருஷம் ஆகுங்க நல்லா காய் வர்றதுக்கு.
7 வருஷம். ஓ, 7 வருஷம் ஆகுது.
7 வருஷம் ஆயிரும். ஆனால் நல்ல காய் வருங்க, பெரிய காயாக இருக்கும், கொஞ்சம் ஹைட்டு கூட வருங்க. அது ஒரு நாட்டு வெரைட்டி, லாங் டைம் வெரைட்டி. ஒரு 80 வருஷம் 100 வருஷம் எல்லாம் நல்லா காய் வருங்க. நல்லா ஹைட்டு போகும், அதுக்கு தகுந்த மாதிரி ஹைட்டு போகும்.
காயும் நிறைய இருக்கும்.
காய் நல்ல காய் வருங்க, ஓரளவுக்கு நல்லா ஹைட்டும் போயிருங்க. ஆனால் நம்ம இதுக்கு பார்த்தீங்கன்னா மோஹித் நகர், இண்டஸ்ட்ரி மங்களா நல்லா போயிட்டு இருக்குதுங்க.
நல்லா
எல்லாருமே அதான் உடனே காய் வேணும்னா 3 வருஷத்துல காய் வேணும், எனக்கு 3 வருஷத்துல ஃபர்ஸ்ட் வரணும் அப்படின்னா நம்ம கொடுக்கல பார்த்தீங்கன்னா கரெக்டாக 3வது வருஷத்துல காய் வர்றதுக்கு ஆரம்பிச்சிருங்க. அதிகமாக ஹைட் வராது, ஷார்ட் வெரைட்டி, அதனால குள்ளமாக தான் இருக்கு. இது டிராப் வெரைட்டி.
மோஹித் நகர், இண்டஸ்ட்ரி மங்களா.
மோஹித் நகர்ல இண்டர்சி மங்களா. ஆமாம்,
மீடியமான தண்ணி இருக்கிற இடம் அப்படின்னா என்ன நாற்று வைக்கலாம்?
மீடியமா இருந்துச்சுன்னா இண்டர்சி வைக்கலாம், மோஹித் நகர் நாட்டு வெரைட்டி எந்த வெரைட்டி வைக்கலாம்.
இது
தண்ணி ரொம்ப வறட்சி கம்மியா இருக்குதுன்னா காசர்கோடன், மோஹித் நகர்,
ரெண்டுமே வைக்கலாம்.
தீர்த்தஹள்ளியா? தீர்த்தஹள்ளி.
தீர்த்தஹள்ளி இது மூணுமே நாட்டு வெரைட்டி தான்.
சரி,
ஹைபிரிட் வெரைட்டி தண்ணி இருந்தால் மட்டும்தான் வைக்கணுங்க, இல்லைன்னா நீங்க வச்சு பிரயோஜனம் கிடையாது.
வைக்கணும்.
அப்புறம் அது வைக்கும் போதே நீங்க ஹைபிரிட் வெரைட்டி பார்த்தீங்கன்னா மட்டை ஜாஸ்தியா இருக்கும், ஓலை வந்து பெருசா வருங்க. 10 அடியாவது வேணுங்க மினிமம் கேப் வேணும்.
கேப்பு.
மோஹித் நகருக்கு ஒரு 8 அடி போதும், காசர்கோடனுக்கு 8 அடி போதுங்க, தீர்த்தஹள்ளிக்கு 8 அடி போதும். ஆனா இண்டஸ்ட்ரி மங்களாவுக்கு மட்டும் 10 அடி கேப் இருந்தால் மட்டும்தான் நல்ல காய் வருங்க. நல்ல வெயில் வேணும், நல்ல மழையும் வேணுங்க. அப்படி இருக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக அது நல்லா விரிஞ்சு நல்லா எல்லாத்துலேயுமே காய் நல்லா கொடுக்கும். அதிகமாக உரம் போட தேவையில்லை. இண்டஸ்ட்ரி மங்களா பொறுத்தவரை அதிகமாக உரம் தேவையில்லைங்க. நாட்டு வெரைட்டி பின்ன சொல்லவே வேண்டாம். அளவா நம்ம தென்னைக்கு போடுற அதே அளவுக்கு இது கொடுத்துட்டா போதும்.
இப்போ ஒரு ஏக்கருக்கு எத்தனை தை நடலாம்ங்க?
இப்போ இண்டஸ்ட்ரி மங்களாவாக இருந்ததுன்னா ஒரு 10 அடி கேப் விட்டோம்னா ஒரு 550 to 600 வைக்கலாங்க. அதே மோஹித் நகராக இருந்ததுன்னா ஒரு 700 to 750 வைக்கலாங்க. நாட்டு வெரைட்டியாக இருந்ததுன்னா மினிமம் ஒரு 7 to 8 அடி வச்சுக்கலாம். ஆனால் நான் ப்ரிஃபர் பண்ணுறது 8 அடி தாங்க. 8 அடி மோஹித் நகர், காசர்கோடன், தீர்த்தகல் இது மூணுமே நாட்டு வெரைட்டிங்க. அதனால வந்து 8 அடி கம்பல்சரியாக வேணுங்க. இண்டஸ்ட்ரி மங்களா 10 அடி இல்லாமல் வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு காய் வராதுங்க. அப்புறம் நீங்கள் வரல இது சரியில்லை அப்படின்னு தான் சொல்லுவீங்களே தவிர ஃபால்ட்டும் கிடையாதுங்க. 10 அடி வேணுங்க இண்டஸ்ட்ரி மங்களா. ஏன்னா ஷார்ட் வெரைட்டி, பட்டை பெருசாக இருக்கும். அந்த மட்டையை தான் அதிகமாக வந்து நம்ம சாப்பிட்றதுக்கு அதுக்கு நல்லா போகிற மட்டை அதிகமாக யூஸ் பண்ணுறது இந்த இண்டஸ்ட்ரி மங்களா.
இப்ப நம்ம இந்த 4 வெரைட்டி சொன்னோம் பாக்கு மரத்துல.
ஒரு செடி எடுத்து கையில் பிடிச்சி
ஆமாங்க.
இந்த பாக்கு தை வந்து எப்படி நட்டு வைக்கிறது அப்படிங்கறத ஒண்ணு சொல்லிடுறீங்களா?
அந்த சின்ன பெட்டி
எப்போ கண்ணு வாங்குங்களோ ஒரு 8 to 1 வருஷத்துக்குள்ள கண்ணு வச்சுக்கோங்க. பெரிய கண்ணு வச்சிங்கன்னா அதுக்கு குச்சி நடவு எல்லாமே பண்ணணும்.
சரி.
சின்ன கண்ணு வைக்கும்போது ஒரு 1.5 அடி நல்லா ஆழமாக பறிச்சிட்டிங்கன்னா, அதே 1.5 அடிக்கு 1.5 அடி ரவுண்டு பறிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 3 வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா மைண்டன்ஸ் ஃப்ரீங்க.
நான் போயிட்டு
கரெக்டாக உள்ளே வச்சுட்டு அது மேலே நீங்கள் போட்டிங்கன்னா மற்ற உரம் எல்லாம் போட போட அது மேலே வந்துக்குங்க. இது பார்த்தீங்கன்னா மோஹித் நகருங்க.
இப்போ வந்து
இதில் வந்து 3 மட்டை இருக்குங்க. இது வந்து கரெக்டாக வைக்கிற காய்ச்சுங்க.
1 2 3 இந்த மாதிரி 3 மட்டும் இது வந்து செலக்ட் பண்ணணும் இல்லைங்களா?
3 மட்டை ஆயிடுச்சுங்க. 3 மட்டை இந்த டைம்ல வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு காடுவாசி வராதுங்க. மெயினாக 1.5 அடி ஆழம் பண்ணிட்டு 1.5 அடி ரவுண்டு பண்ணி விட்டிங்கன்னா உங்களுக்கு ஃபியூச்சரில் வந்து நீங்கள் அதுக்கு தடம் எடுக்கோ எதுவுமே தேவையில்லைங்க. ஒரு 3 வருஷத்துக்கு ஜீரோ மெயின்டெனன்ஸுங்க.
சரி.
இல்லை மேலாக நீங்கள் வைக்கிறீங்கன்னா வருஷம் வருஷம் நீங்கள் அதுக்கு உரம் வைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா தடம் எடுக்கணும், இந்த மாதிரி எல்லாம் வரும்.
தடம் எடுக்கணும்.
எப்போ வைக்கும்போது மண்ணில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வைக்கும் குழி எடுக்கிற டைம்லயே வந்து கொஞ்சம் சுண்ணாம்பு கொஞ்சம் விதறி விட்டுருங்க.
உள்ள குழிக்குள்ள
ஏன்னா அதில் இருக்க, ஆமாங்க, அதில் இருக்கிற அந்த இதில் நுண்ணுயிரல் வந்து நல்லா வர்றதுக்கு வேண்டி பிஹெச் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கும் அதை வச்சுக்கலாங்க. பின்ன சாதா வரும்.
சாதாரண சுண்ணாம்பு போட்டு விடணும் இல்லைங்களா?
ஆமாம், சாதா சுண்ணாம்பு போட்டு விட்டீங்கன்னா போதும்.
இப்ப இந்த சாணி வளம்னு எல்லாம் சொல்றாங்களே, சாணி அதை மக்கி
அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி போட்டுக்கலாங்க. சாணி வளத்தை விட ஆட்டு வளம் சாணி வளம் எல்லாம் மிக்ஸ் பண்ணி அப்புறம் போட்டுக்கலாம்.
குழிக்குள்ளேயே போட்டுக்கலாம்.
குழி குழியே போட்டுக்கலாங்க.
அதாவது தை நடுறதுக்கு முதல்லயே
ஆமாங்க. மேக்சிமம் உரங்கிறது வந்து கெமிக்கல் உரம் அதிகமாக பண்ண வேண்டாம்.
பண்ண வேண்டாம்,
நீங்க நேச்சுரலாக கிடைக்கிற எல்லா இது வந்து போடுங்க. ஏன்னா கெமிக்கலாக நீங்கள் கெமிக்கல் போட்டுட்டே இருக்கணும், அண்ணா தான் அது காயே வருங்க.
உரம் போட்டுக்கலாம், காய வரும்.
இப்போ ஸ்டார்டிங்லேருந்தே நீங்கள் அந்த வேருக்கு இது கொடுத்துட்டீங்கன்னா, இந்த மாதிரி ஆர்கானிக் ஃபர்டிலைசர்ஸ் கொடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு
இயற்கை உரம் கொடுத்துட்டோம்னா
அந்த பக்கம் வந்து ஒரு செடி எடுத்து
நல்லா வந்துக்குங்க.
நல்லா வந்து
உங்களுக்கு இப்போ நல்லா உடம்பு நல்லா வருங்க.
ம் ம்
அந்த பக்கம் சின்ன செடி எடுத்து
பெரிய செடி ஏன் வைக்க வேண்டாம் அப்படின்னு சொல்ல காரணம்னா, நல்லா காற்று வருங்க. நம்ம கிளைமேட் அப்படி தகுந்த மாதிரி நல்லா காற்றா இருக்கும், நல்லா மழையா இருக்கும்.
ம் ம்
அப்போ சாஞ்சிரும்.
ம் சாஞ்சிரும்.
அப்போ குழி ஆழமா எடுக்கணுங்க. ரொம்ப ஆழமா எடுக்கணும். ஒரு 3 அடிக்காவது ஆழம் பண்ணவங்க அண்ணா தான் வந்து அந்த
ஆழம்
போயிட்டு திருப்பி வர்றேன்.
செடியை நிற்கும்.
ம் ம்
அப்படி இல்லைன்னா குச்சி வச்சு நீங்க ஊனி கட்டி கொடுக்கணுங்க.
ம் ம்
அதெல்லாம் எக்ஸ்பென்ஸ் ஜாஸ்தி ஆகுங்க. நம்ம சிம்பிளா பண்ண மெத்தடு இதுதான்.
ம் ம் இதுதான் சின்ன 3
ஆமாங்க. எந்த செடியா, ஆமாங்க, எந்த செடியா இருந்தாலும் வச்சுக்கலாங்க.
சின்ன செடியிலேயே வாங்கி வச்சுக்கணும்.
ஆமாங்க.
அதாவது 8 மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்குள்ள இருக்கிற செடி
8 to 1 வருஷத்துக்குள்ள வச்சு எடுத்துக்கலாங்க. ஒரு 3 இலை முடிஞ்சதுக்கு அப்புறம் எடுத்துக்கலாம். ரொம்ப ஹைட்டான செடி வச்சா உங்களுக்கு மைண்டன்ஸ் வந்து ஜாஸ்தியா வருங்க. வேர் வர்றதுக்கு 3 மாசம் ஆயிருங்க.
சரி.
அந்த வேர் வந்து அடுத்த மட்டை அதை கிழுத்து வருங்க. அதுக்கப்புறம் நீங்க உரம் ஒரு 6 மாசத்துக்கு 6 மாசத்துக்கு உரம் கொடுத்துட்டீங்கன்னா போதுங்க.
இயற்கை உரம்
இயற்கை உரம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நல்லா இயற்கை உரம் கொடுக்க கொடுக்க அது நல்லா உடம்பு நல்லா வந்துக்குங்க.
நல்லா வரும்.
உடம்பு ஹெவியா எப்பவுமே விடக்கூடாதுங்க, காய் வராதுங்க.
ம்.
ஒரு அளவுக்கு வரணுங்க. உடம்பு நல்லா இருக்கணும், பார்த்தா தண்டு நல்லா ஹெவியா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொருத்தர் வாங்குவாங்க. அதுல இல்லைங்க. நம்ம மண்ணுல வச்சா தான் அதோட இது வந்து கரெக்டா வருங்க.
இல்லை
அதுக்கப்புறம் வந்து உடம்பு வர்றதுக்கு யூரியா அந்த மாதிரி கெமிக்கல்ஸ் கொடுத்துறாதீங்க. அது அப்புறம் ஃபியூச்சர்ல வந்து காய் கம்மியா போறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குங்க.
கொடுக்கக்கூடாது. இப்ப நான் நிறைய ஃபார்ம் போயிருக்கிறேன். அவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 5 அடி கொண்டு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
சரிங்க சரிங்க
நீங்க மட்டும்தான் 8ல இருந்து 10க்குள்ள வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறீங்க.
சரிங்க சரிங்க சரி.
அப்பதான் வந்து காய் நல்லா ஈல்டா இருக்கும்.
ஆமாங்க.
என்ன சார்?
நீங்க 10 அடி வச்சிட்டீங்கன்னா ஒரு 10 வருஷம் முடிஞ்சு அதுக்கு இடையில கூட ஒண்ணு வச்சுக்கலாம்.
ஸ்ப்ரிங்க்லர் வருமா
ம்
போடலாமா?
இப்போ ஒரு ஏக்கராவுக்கு ஒரு 500 செடி தான் பிடிக்குது அப்படின்னு வந்தா,
நான் அந்த பக்கம் போயிட்டு
ம்
எக்ஸாம்பிள் சொல்றேங்க, ஒரு 500 செடி வச்சு இந்த 500 செடி மேல போக 10வது வருஷத்துல இனி ஒண்ணு வச்சீங்கன்னா மறுபடியும் 500 500 1000 செடி உள்ளேயே வைக்கலாங்க. அது வரைக்கும் உங்களுக்கு உள்ள என்ன விவசாயம் வேணா பண்ணிக்கலாம். புல்லு வச்சுக்கலாம், வேற வாழை வைக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். டிராக்டர் போகும், எல்லாம் வரும், எல்லாமே பண்ணிக்கலாம். இதுதான் மெத்தடுங்க. 5 அடி வச்சிங்கன்னா அவ்வளவுதான். ஒரு டிராக்டர் கூட உள்ள போய் ரிட்டர்ன் வர முடியாதுங்க. ஒரு விவசாயம் பண்ண முடியாது, காடு பிடிச்ச மாதிரி கிடக்குங்க. அதனால வந்து அந்த மெத்தடுக்கு போயிட்டீங்கன்னா உங்களுக்கு லாஸ் தான். 10 வருஷம் கழிஞ்சு மறுபடியும் 500 செடி வைக்கலாம் இல்லைங்க.
ம்
அப்போ 500 500 1000 செடி ஆச்சு இல்லைங்க. சிம்பிளா கால்குலேஷன் போடுங்க.
ம்
Karnataka உடுப்பி தானுங்க நம்மளோட ஏரியா.
ம்
அங்கிருந்தா நம்ம விதை எல்லாமே நம்ம வந்துட்டு பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ம்
இங்க பாத்தீங்கன்னா லோக்கல்ல நம்ம எதுவுமே பர்ச்சேஸ் பண்றது இல்லைங்க.
ம்
ஏன்னா லோக்கல்ல வந்து நிறைய வெரைட்டி மிக்சிங் ஆயிடுச்சு. இப்போ நம்ம Karnataka ன்னு எடுத்துட்டீங்கன்னா அவங்க ஏக்கரா கணக்குல ஒரு மோஹித் நகர்னா மோஹித் நகர் மட்டும்தான் வச்சிருப்பாங்க, வேற எதுவுமே வைக்க மாட்டாங்க.
ம். யாரு யாரையும் பாத்தியா வீட்டுல இருக்காரு?
காசர்கோடன் இருந்துன்னா காசர்கோடன் மட்டும்தான் வச்சிருப்பாங்க.
ம்
இண்டர்சி மங்களாவாக இருந்ததுன்னா இண்டர்சி மங்களா மட்டும் ஒரு 200 ஏக்கரா 300 ஏக்கரா வைப்பாங்க. அந்த மிக்சிங் ஆகிற சான்சஸே இல்லைங்க. அதனால நம்ம விதையை பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சு கரெக்டாக நம்ம டிசம்பர் டு ஜனவரியில் எடுக்கிற விதை தான் கரெக்டாக இருக்குங்க. அந்த விதையை எடுத்தோம்னா 100க்கு 100% பார்த்தீங்கன்னா முளைச்சி கரெக்டாக வருங்க. காய் ரொம்ப பெருசாக இருக்குது, ஆப்பிள் மாதிரி இருக்குங்க காயெல்லாம். ஒவ்வொரு காயும் பார்த்தீங்கன்னா ஆப்பிள் சைஸ்க்கு இருக்குங்க. நல்ல விதையாக தான் நாங்கள் பார்த்து எடுக்கிறோம். லோக்கலில் வந்து எடுத்து அது பார்த்தீங்கன்னா நாட்டு வெரைட்டி, மங்களா, வேற எல்லா வெரைட்டி மிக்சிங் ஆகி தான் வருங்க.
வரும்.
ஏன்னா அவ்வளவுதான் அங்கங்க அங்கே வச்சிருப்பாங்க.
கரண்ட் இல்லையா?
அது ஒண்ணுக்கு மினிமம் ஒரு 40 வருஷமாவது ஒரு காய் நல்லா நல்ல மரம் இருந்தால் மட்டும்தான், அதுலேருந்து எடுத்தால் மட்டும்தான் விதை வந்து நல்லா விதைங்க. ஒரு 10 வருஷத்துல எடுக்கிறவங்க இருக்காங்க, நிறைய பேர் பண்றாங்க. அதுக்கப்புறம் அந்த செடி பார்த்தீங்கன்னா அந்த குருண்டு போகிறது, சரியா காய்க்காம அந்த மாதிரி எல்லாம் நிறைய வருங்க. நம்ம எடுக்கிறது வந்து 40 வருஷம் முடிஞ்சது.
உங்களுக்கு வந்து 40 வருஷத்துக்கு விதை தான்.
நம்மளது பார்த்தீங்கன்னா 40 to 80 வருஷம் ஆன மரத்துல இருந்தா எடுத்துட்டு இருக்கிறோங்க.
இது ஃபாஸ்ட் ஆகும்.
கீழே விழுந்த காய் தான் நாங்கள் எடுக்கிறோம். கீழே விழுந்த காய் அதுலேருந்து உளிஞ்சு கீழே விழுந்து நம்ம எடுத்து வச்சிட்டோம்னா அதை விட நல்ல ஒரு முளைப்புத்தன்மை வேற எதுவுமே இருக்காதுங்க.
எவ்வளவு ஒரு மரத்துக்கு வந்து எத்தனை காய் இருக்கு?
5 to 6 அந்த இருக்கும்போது ஒரு கொலையெல்லாம் பார்த்தீங்கன்னா 15 கிலோ வரும். 25 கிலோ எல்லாம் வந்திருக்குதுங்க. ஆனால் மினிமம் நம்ம சொல்லிக்கலாம் ஒரு 15 கிலோ அந்த அளவுக்கு ஒரு கொலையில வருங்க.
வருஷம் வருஷம் வந்து வேற என்ன வளம் எல்லாம் கொடுக்கணுமா?
ஒரு 6 மாசத்துக்கு ஒரு டைம் நீங்க வளம் கொடுத்துட்டீங்கன்னா போதும்.
வளம் கொடுத்தீங்கன்னா போதும்.
ஆமா, சாணி வளம் முடிஞ்சா சாணி நல்லா கலக்கிங்க, வேற எதுவும் மிக்ஸ் பண்ண வேண்டாம். சாணி மட்டும் நல்லா கலக்கி ஊற்றி விட்டீங்கன்னா போதும்.
பச்சை தண்ணி
கட்டியா பச்சை சாணிங்க, கட்டியா ஊற்ற வேண்டாங்க, புழு வந்துடும், வண்டு அதெல்லாம் வருங்க. கொஞ்சம் நேரம் தண்ணி கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணி மாசம் மாசம் முடிஞ்சா ஊற்றி விடுங்க. நல்லா வேறு நல்லா வருங்க.
ஓ, தண்ணி மாதிரியே ஊத்திக்கலாங்க.
ஆமாங்க, ஏன்னா சாணியிலேருந்து எடுக்கிற இதுதானுங்க எல்லாமே ஃபெர்டிலைசர் டைப்ல வேர் புழு ஒன்றும் வராதுங்க.
ஒன்றும் வேர்ப்புழு எல்லாம் ஒன்றும் வராது. பச்சை தண்ணி ஊத்தினாலும் நல்லா
பச்சை சாணி ஊற்றிக்கலாங்க. பச்சை சாணி நல்லா கரைச்சி 3 வருஷத்துக்கு அதை ஊற்றிக்கலாங்க.
ஊத்திக்கலாம்.
எந்த உரமே நீங்கள் போட தேவையில்லைங்க.
ஓ,
நல்லா கரைச்சி முடிஞ்சா ஒரு 10 நாள் எடுத்து வைங்க அந்த சாணியை. முடிஞ்சா கொஞ்சம் வெல்லத்தை போடுங்க. ஜீவாமிர்தம் தயார் பண்ண கொஞ்சம் வெல்லம், புண்ணாக்கு இந்த மாதிரி எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி எடுத்து ஊற்றிட்டிங்கன்னா போதும். எதுவுமே வேண்டாம்னா பச்சை சாணி மட்டுமே ஊற்றுங்க போதும்.
தண்ணி மாதிரி கலக்கி
தண்ணி மாதிரி எடுத்துட்டு ஒவ்வொரு ஒரு 2-2 கப்பு ஒரு செடிக்கு ஊற்றி விட்டிங்கன்னா போதும். ஒரு மாதத்துக்கு ஒரு டைம் ஊற்றி விட்டிங்கன்னா போதுங்க. அப்புறம் பெருசாகும்போது பின்ன நீங்கள் அதை 6 மாதத்துக்கு ஒரு டைம் நீங்கள் கொடுத்துட்டிங்கன்னா போதும். ஏன்னா
வரைக்கும் எல்லா பக்கமே பாக்கு நாட்டு இருக்குது. இதனுடைய ரேட் எப்படிங்க? இனி வர்ற ஃபியூச்சர்ல ரேட் எப்படி இருக்கும்?
பாக்குநாத்து வந்து இப்போ நம்ம தமிழ்நாட்டுக்கு பார்த்தீங்கன்னா இப்போ தான் ஓரளவுக்கு எல்லாத்துக்கும் இதை பற்றி தெரியறக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது ஃபுல்லாக Karnataka தான் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காங்க. கேரளாவில் ஒரு அளவுக்கு தான் இருக்குங்க. இப்போ இந்தியாவில் எடுத்துட்டிங்கன்னா நம்ம வந்து 2% தான் வேர்ல்டு வந்து உற்பத்தியில் நம்ம வந்து பண்ணுறோங்க.
ஓ,
இப்போ ரீசெண்டாக போட்ட ஆர்டிகல்ஸ் அப்படி தான் போட்டிருக்காங்க. 2% தான் இருக்குது, பாக்கியெல்லாம் நம்ம இம்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். அதனால இதை வைங்க அப்படின்னு தான் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிறாங்க.
வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்றாங்க.
ஆமாம், வெளிநாட்டுலேருந்து இப்போ பாக்கு இல்லை அப்படின்னு.
நம்ம கிட்ட அந்த அளவுக்கு பாக்கு இல்ல. நம்ம இந்த பாக்கு எல்லாம் வந்து என்ன பெயிண்ட்டுக்கு தான் யூஸ் பண்றாங்க அப்படின்னு சொல்றாங்களா?
அப்புறம் ஆமாங்க, பச்சை பாக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே பெயிண்ட்டுக்கு போகுதுங்க. கம்பெனிக்காரங்க வந்து டேரெக்டாக வந்து இந்த பச்சை பாக்கு எடுத்துக்கிறாங்க.
பெயிண்ட்டுக்கு தான் யூஸ் பண்றாங்க.
அது ஒரு இப்போ மார்க்கெட்டு பார்த்தீங்கன்னா 55 to 65 ரூபா வரைக்கும் இருக்குதுங்க.
ஓ, இது வந்து பெயிண்ட் கம்பெனிக்காரங்க டைரக்டா இருக்கிறாங்க.
ஆமாங்க, அவங்க எடுக்கிறாங்க, அவங்க ஏஜென்ட் வச்சு எடுக்கிறாங்க.
ம்
காய வச்சு கொடுத்தா ஒரு 400 டு இப்போ மார்க்கெட்டு வந்து 400 to 450 ரூபாய்க்குள்ளே இருக்குதுங்க.
ம்
நல்லா காய வச்சு கொட்டடைக்காக கொடுத்துட்டோம்னா அந்த அந்த ப்ரைஸ் இருக்குதுங்க. நமக்கு ஒரு 30-40 வருஷத்துக்கு இதை பற்றி நம்ம கவலைப்பட தேவையில்லைங்க.
சொல்றது இந்த ஒரு 40 வருஷத்து வரைக்கும் இந்த பாக்குனுடைய ரேட் வந்து மாறாது, நல்ல ரேட்டா இருக்கும் அப்படிங்கிறீங்க.
மாறாது, எச்சா தான் செய்யுங்க. பார்த்தீங்கன்னா கம்மி ஆகாதுங்க.
இந்த பெயிண்ட் கம்பெனிகளுக்கு அதிகமா போறனால இது ஒரு நல்ல ரேட் இருக்குது அப்படிங்கிறீங்க இல்லைங்களா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க. நல்லா பெயிண்ட் கம்பெனி தான் அதிகமாக எடுக்கிறாங்க. பச்சை பாக்கே எடுத்துடுறாங்க.
எடுக்கிறாங்க. இந்த செடி
பார்த்தீங்கன்னா இண்டர்சி மங்களாங்க.
சரிங்க.
அதிகமாக வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஹைட்டு வராது. இது வந்து ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க.
ஒரு வருஷம் ஆனது.
ஒரு வருஷம் ஆயிடுச்சுங்க. இது வந்து 2 வருஷம் ஆனதுங்க. இது உடம்பு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்கும்.
இண்டஸ்ட்ரி மங்களா. சரி சரி.
இது வந்து 2 வருஷம் ஆனது. இவ்வளோதான் ஹைட்டே வருங்க.
ஹைட்டு.
2 வருஷம் ஆன செடி இவ்வளோதான் ஹைட்டு. ஹைட்டு ஜாஸ்தியாக இருந்ததுன்னா அது வேற ஏதாவது மிக்சிங்கு அந்த மாதிரி நம்ம வந்து சீக்கிரமாக வந்து இது பண்ணிக்கலாங்க.
இப்ப நம்ம இந்த 2 வருஷம் ஆன செடியை வந்து காப்பு வந்து இண்டஸ்ட்ரி மங்களா 3 வருஷம் சொல்றீங்க.
ஆமாங்க.
இந்த 2 வருஷம் செடியை கொண்டு வச்சா ஒரு 2 வருஷத்துலயே காப்புக்கு வந்துருமா?
கவர்ல ஆமாங்க. இல்லைங்க, அப்படி வராதுங்க.
3 வருஷம் ஆகும்.
கவர்ல இருக்கிற வரைக்கும் அந்த செடி அப்படியே தான் இருக்குங்க. மண்ணில் வைக்கும்போது தான் 3 வருஷம் தான் கணக்குங்க. ஆனால் 3 வருஷத்துக்கு முன்னாடி காய்க்கலாம், கொஞ்சம் ஜாஸ்தியாகனாலும் இருக்கலாம்.
கணக்கு ஜாஸ்தியாகும் இருக்கலாம்.
ஏன்னா மண்ணை பொறுத்தவரை இருக்குங்க.
ம்
மண்ணுக்கு நம்ம எப்படி உரம் கொடுக்குறோமோ அது பிரகாரம் தான் இருக்குதுங்க. பார்த்தீங்கன்னா காசர்கோடனுங்க.
ம்
கிட்டத்தட்ட 7 வருஷம் ஆயிரும் நல்லா காய் வர்றதுக்கு.
ம்
நல்லா ஹைட்டு போகுங்க, நல்லா காய் வருங்க.
ம்
நல்லா நம்ம நாட்டு வறட்சி போக நிலத்தை தண்ணியெல்லாம் அவ்வளோக்கா தேவையில்லைங்க. ஆனால் நல்லா வரும், சூப்பராக வரும். ஆனால் இது வந்து ஹைட்டு வந்துருங்க.
ஹைட்டு வந்துடும்.
இது கிட்டத்தட்ட 8 மாதம் தான் ஆச்சுங்க. ஆனால் நல்லா ஹைட்டு வந்துடும். இண்டர்சி மங்களா கம்பேர் பண்ணும்போது இது வந்து ஹைட்டு ஜாஸ்தியாக வருங்க.
ஓ, இது வந்து இண்டஸ்ட்ரி மங்களா வந்து ரொம்ப சின்னதா இருக்கு.
ஆமாங்க. இது ஒரு வருஷம் ஆனதுங்க. இது 8 மாதம் தான் ஆச்சுங்க. இது ஒரு ஹைட்டு கால்குலேஷன் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இது ஹைட்டு வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக போகும்.
ஹைட்டு ஜாஸ்தியா இருக்கு. அது இல்லாம இந்த மட்டையுமே கொஞ்சம் நீளமா வருமாட்டிருக்கு இல்லைங்களா?
ஆமாங்க, மட்டையுமே நீளமாக வருங்க. பார்த்தீங்கன்னா மோகித் நகருங்க.
சரி.
இது கரெக்டாக ஒரு 8 மாதம் ஆயிடுச்சுங்க. இப்போ எல்லாம் ஒரே பேட்ச் பார்த்தீங்கன்னா 8 மாதம்.
8 மாசம். ம்
இது ஓரளவுக்கு உடம்பு கீழேருந்து கொஞ்சம் உடம்பு வருங்க. ஆனால் வந்து ஹைட்டு ஜாஸ்தியாக வருங்க. இது மட்டை வந்து உடஞ்சிருந்ததுனால நமக்கு 8 to 10 மாதத்துக்குள்ளதான் மட்டை உடையுங்க.
ஹைட்டு வரும்.
இந்த மாதிரி உடஞ்சி வருங்க.
ஆ
மட்டை இந்த மாதிரி இருந்ததுன்னா சின்ன செடி ஒரு 5 மாதம் 6 மாதம் 7-8 மாதம் ஆகும்போது இந்த மட்டை உடஞ்சி வருங்க.
அவ்வளோதான்.
அதுதான் நம்ம சீக்கிரமாக எப்படி நம்ம ஒரு நர்சரிக்கு போகும்போது எப்படி இப்போ கொஞ்சம் ஏஜான செடி அது கம்மியான செடி அது எப்படி சீக்கிரமாக ஃபைண்ட் அவுட் பண்ணால் இதுதானுங்க மட்டை போடலாங்க.
ம்
இது ஒரு நாட்டு வெரைட்டிங்க. இதுக்கு பேர் வந்து தீர்த்தஹல்லிங்க.
ம் ம் ஆ
இது இப்போ டைமிங் ஆயிட்டலைங்க.
ம் ம்
இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கரெக்டாக 5 to 6 மாதத்துக்குள்ளே தான் இருக்குதுங்க.
ம் ம்
இப்போ அதில் முடிஞ்சுங்க.
புரிஞ்சு.
தீர்த்தஹள்ளி மொத்தமாக முடிஞ்சுச்சு. அதாவது அது ஒரு நாட்டு வெரைட்டி, நல்லா காய் வருங்க, நல்லா இதாக இருக்குது.
ம்
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா Karnataka வெரைட்டி தான்.
அப்ப இவ்வளவு நேரம் நீங்க வந்து இந்த 4 வெரைட்டி பாக்க பத்தி சொல்லியிருந்தீங்க. அதனுடைய காய்ப்பு திறன், அதை எப்படி நடவு பண்றது முறையும் சொல்லியிருந்தீங்க. ஒரு பாக்கு மரம் வந்து எப்படி வைக்கிறோம் அப்படிங்கிறதும் இதை பத்தின நிறைய விஷயங்கள் வந்து எல்லாரும் புரிஞ்சிருப்பாங்க. ஏன்னா நிறைய சொல்லியிருக்கீங்க, இதனுடைய அளவுகள்லாம் சொல்லியிருந்தீங்க.
சரிங்க சரிங்க
இந்த தகவலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப நன்றிங்க.
சரிங்க.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
ஃப்ரெண்ட்ஸ், அப்ப நீங்க வீடியோ எல்லாம் பார்த்திருப்பீங்க. இந்த வீடியோல வந்து ஒரு பாக்கு நாற்றுகள் எப்படி நடவு பண்ணணும், அதனுடைய நடவு முறையும் அதனுடைய விற்பனை முறை, அதுக்கு என்னெல்லாம் வளம் கொடுக்கணும் அப்படிங்கறதெல்லாம் வந்து சொல்லியிருந்தாரு. ஒரு நாற்றை வந்து எப்படி தேர்ந்தெடுக்கணும்னு சொல்லியிருந்தாரு. ஒரு பாக்கு தோட்டம் வந்து அமைக்க போறீங்க அப்படின்னா நீங்க இந்த ஃபார்மை கான்டாக்ட் பண்ணலாம். இவருடைய நம்பர் வீடியோலயும் கொடுத்துருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுத்துருக்கேன். நீங்க வந்து பாருங்க. இவங்ககிட்ட எத்தனை நாற்றுக்கள் வேணும்னாலும் இருக்கு. அதே மாதிரி டிரான்ஸ்போர்ட்டிங்கும் இருக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அப்போ உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை நீங்க ஃபர்ஸ்ட் டைமா பாக்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. மீண்டும் இதே மாதிரி ஒரு சூப்பரான வீடியோல உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.